ஓம் நமச்சிவாய. இப்போ வந்து காரைக்கால் அம்மையாரினுடைய ஒரு மகத்துவத்தை, அவங்க வந்து மிகவும் இளமையிலேயே வயதானவங்கள் வேடனா வயதானவர்கள் தோற்றம் மாற்றிக்கிட்டு சிவனிடம் வேண்டி என்னை மிக மிக வயதானவர்களாக மாற்று அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு மிகவும் சிவபக்தியோடு இருக்கிறாங்க. கைலாயம்ங்கிறது வந்து நம்ம ஒரு ஒவ்வொரு இந்துக்களுக்கும் மிக மிக பார்க்க வேண்டிய ஒரு புண்ணியத்தலமாக தெரியுது. அதனுடைய இயற்கையான அமைப்பே வந்து மிக அழகாக ரம்மியமாக எத்தனையோ ஆறுகள் அதில் க கங்கை, யமுனை, பிரம்மபுத்திரா இப்படி பல ஆறுகள் அந்த ஒரு மலையில இருந்து உருவாகி வரும் பல இடங்கள்ல சேருது. அந்த கைலாயம் என்பது யாருமே இதுவரைக்குமே ஏற முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது ஒரு பூமியின் மையப்பகுதியில் இருக்கிற காரணத்தினால அது எந்த விதமான காந்த விசை கோடுகளுக்கு கூட அப்பாற்பட்டதா, அது எந்த திசையுமே காட்டாம அப்படியே இருக்கும். எந்த காந்த முள்ளுகளும் வேலை பார்க்க முடியாது, வேலை செய்யாது. அப்படியாப்பட்ட ஒரு மலையின் கைலாயத்துல இதுவரைக்கும் யாரும் ஏறினதாக இயற்கையின் வந்து ஒரு இடர்பாடுகள் நிறைய இருக்கும். அதே சமயத்துல விஞ்ஞான வளர்ச்சியிலும் உள்ள எத்தனையோ அறிஞர்கள் மலையேறும் மலையேற்ற குழுவினர்கள் போயிருக்கிறாங்க. அப்படி போகும்போது அவங்களுக்குடைய ஒரு கண்ணுக்கே தட்டுப்படாத சில அபூர்வ விஷயங்களும், அதே சமயத்துல ஆன்மீகத்துல மிகவும் ஈடுபாடு உடையவங்கள் போனா அதற்கு வழிவிடக்கூடிய ஒரு இடமா அது இருக்குது. அப்படி உள்ளவங்கள வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற மிக மிக சிவபக்தியான காரைக்கால் அம்மையாரை பத்தி சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கைலாயத்தினுடைய பெருமையை சொல்றதுல எனக்கு அந்த அளவுக்கு வயதும் கிடையாது, அனுபவமும் கிடையாது. இருந்தாலும் செவிவழி செய்திகளை கொண்டும் கற்றதை கொண்டும் பார்த்ததை கொண்டும் என்னால் இயன்றதை நான் சொல்றேன். அவங்க வந்து கைலாய மலையின் போயிருந்து இப்படி இருக்க, அதாவது இந்த சிவனே கைலாயமா உருவாகி அந்த மலையில ஏறணும்னு பார்க்கும்போது அந்த சிவன் மேல காலை வைக்கிற மாதிரி அந்த அம்மா உணர்ந்துகிட்டு தலையாலேயே நடந்து போனாங்க. ஊர்ந்து ஊர்ந்து தலையாலேயே நடந்து கால் படாமல் அந்த கைலாய மலையை ஏறி முக்தி அடைந்ததாக ஒரு சரித்திரம் நமக்கு சொல்லுது. அவ்வளவு மிகவும் பக்தியான ஒரு கைலாயத்துக்கு பார்க்கணுங்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக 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 ஆவல் மட்டுமல்ல, ஒரு இறுதி நாட்கள்ல கூட நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது எப்படியும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு இந்துவும் ஒவ்வொரு சிவ பக்தனும் அதை நம்ம வேண்டிக்கிட்டு இருக்கிறோம். அது நமக்கு கிடைத்தால் மிக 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 வரப்பிரசாதமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா தெரியும். அதனால அங்க போறது என்பது வந்து ஒவ்வொருத்தருக்குமே நம்ம செய்யக்கூடிய சிவனுக்கு செய்யற அர்ப்பணமா நம்முடைய முக்தி இதோடு நமக்கு பிறவியே கிடையாது. எப்பிறவும் பிறந்தாலும் நமக்கு இந்த பிறவியோட நம்மளுடைய பிறவியை முடிச்சுக்கணுங்கிற ஒரு அந்த எப்பயுமே கைலாயத்துக்கு போய் அடையணும். சத்தியலோகம், பிரம்மலோகம் இது ரெண்டுமே வந்து பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் உண்டு. ஆனால் நம்ம கண்ணில பார்க்கக்கூட அது ரெண்டுமே கண்ணுக்கு தெரியாது. இந்த கைலாய பர்வதம் மட்டுமே ஒவ்வொரு மனிதனும் கண்ணில் பார்த்து நம்ம சேவிக்க வேண்டிய, பூஜிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய புண்ணியஸ்தலமாகும். அதை நாம வந்து ஒவ்வொரு மனிதனும் போய் பார்த்துட்டு வரணும். முடிந்த அளவுக்கு நம்மளால முயற்சி செய்தால், முயற்சி என்பது திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். ஒவ்வொரு மனிதனும் அதுக்கு முயற்சி செய்யணும். நாம ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் நம்மை நோக்கி மூன்று அடிகள் எடுத்து வைப்பார். ஆகையினால நம்ம முடிந்த அளவு, நம்மால் இயன்ற அளவு முயற்சி செய்வோம். அது நம்முடைய விதியின் சாராம்சத்தில் இருக்க வேண்டியது. வாழ்க்கையில் விதி என்பது ஒரு விளையாட்டாக நம்ம போய் முயற்சி செய்வோம். அது அவன் நம்மளை கூப்பிட்டு பார்க்கணும்னு நினைச்சானா பார்ப்போம். இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையை நடைமுறைக்கே ஓட்டிக்கிட்டு சந்தோஷம் முடிந்த அளவு அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி நாமளும் சந்தோஷமாக இருந்து வாழ்க்கையில வெற்றி. ஓம் நமச்சிவாய. நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் நிகராத இந்த தாழ்வாழ்க.